வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன டாப்பிக்கை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, 2025இல் item wise labour rate என்ன சார்ஜஸில் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி ஒவ்வொரு பார்ட்டாக நம்ம பார்ப்போங்க. ஸோ வீடை வந்து நான் செக்மெண்ட் வைஸாக பிரிச்சிருக்கிறேங்க. ஸோ இதில் பார்ட் 1 அப்படிங்கிறது பேஸ்மெண்ட் சம்மந்தமானதெல்லாம் பிரிச்சிருக்கேன். அடுத்த வீடியோவில் சென்ட்ரிங்க்கு எப்படி வாங்குறாங்க item wise அப்படின்னு சொல்லியிருப்பேனுங்க. அதுக்கப்புறம் கட்டுமானம், செங்கல் சுவரு, பூச்சு வேலைகளுக்கான என்னது, டைல்ஸ் லேயிங்க்கு என்ன, இப்படின்னு இண்டிவிஜுவல் item ஆஃப் ஒர்க்குக்கும் எவ்வளவு ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் வாங்குறாங்க, இல்லை சிஎஃப்டியில் வாங்குறாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போங்க. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம வந்து பேஸ்மெண்ட்டில் நம்ம பண்ணக்கூடிய சில ஒர்க்குகளுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போங்க. ஸோ ஃபஸ்ட்டு வேலைகள் பார்த்தீங்கன்னா எர்த் ஒர்க் எக்ஸ்கவேஷனுங்க. குழி எடுக்கிறது வந்து ஒரு மேனுவலாக நம்ம பண்ணுறோம் அப்படின்னம்னா, ஏன்னா ஜேசிபி வர முடியாத இடத்துல மேனுவலாக பண்ணுவாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா தினக்கூலியில் கொடுத்துருவாங்க. labour வந்து இப்போ மம்முட்டி ஆளுக்கு வந்து டெய்லி வேஜஸ்ங்கிற மாதிரி கொடுப்பாங்க, இல்லைன்னா சிஎஃப்டி கணக்குலையும் கொடுப்பாங்க. ஸோ ஒரு லூஸ் சாயில், ஆர்டினரி சாயிலுங்கிறது ஒரு லூஸ் சாயில் அப் டு ஒரு 6 அடி வரைக்கும் நம்ம எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிஎஃப்டிக்கு 13லேருந்து 14 ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க மேனுவலாக எடுக்கணும் அப்படின்னம்னா. அதே மாதிரி லூஸ் சாயில் இல்லைங்க, 6 அடியிலிருந்து 9 அடி வரைக்கும் நாம எடுக்கிற மாதிரி இருக்குது. 6 அடிக்கு மேலே இன்னும் கொஞ்சம் லூஸாக போகுது எடுக்கணும் அப்படின்னம்னா அதுக்கு மேலே 3 அடி நம்ம பண்ணுறதுக்கு சிஎஃப்டிக்கு 17 to 18 ரூபா. ஸோ மேலே இருக்கிறத விட நமக்கு ஒரு 3 ரூபா டு 4 ரூபா எச்சா வாங்குவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால ஜேசிபி கொண்டு போய் எடுத்துக்க முடியும் அப்படின்னம்னா, ஸோ எர்த் ஒர்க் எக்ஸ்கவேஷனுக்கு நீங்கள் ஜேசிபி யூஸ் பண்ணுறீங்கன்னா அவங்க வந்து அவர் பேசஸில் வாங்குவாங்க. மணிக்கு பார்த்தீங்கன்னா 1050லேருந்து 1150ங்க. டிபெண்ட்ஸான இடத்த பொறுத்து நமக்கு மாறுதுங்க. அதாவது ஒவ்வொரு வில்லேஜுக்குள்ளேனா ஒரு ரேட்டு, ஊருக்குள்ள டவுனுக்குள்ளேனா ஒரு ரேட், அந்த மாதிரி தான் போகிறதுங்க. அதுவும் இல்லாமல் டிபெண்ட்ஸ் ஆன் டைம், அதிக நேரம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னம்னா, ஏன்னா சில பேர் ஜேசிபி ஒர்க்கர்ஸே வந்து குழி எடுத்தது போக நம்ம செக்ஷனிங்க்கு தனியாக விடுற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு சில பேர் குழி எடுக்கிறதே முக்கால்வாசி செக்ஷனிங் பக்காவாக பண்ண மாதிரி எடுப்பாங்க. அப்போ அதிக டைம் எடுத்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி வாங்குறவங்களாம் இன்னும் குறைச்சி வாங்குவாங்க, 1050 ரூபாய்ங்கிற மாதிரிலாம் வாங்குவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லூஸாக இல்லாமல் நடுவில் நமக்கு வந்து பிரேக்கர் யூஸ் பண்ணுற மாதிரி இல்லை கம்ப்ரஸர் யூஸ் பண்ணுற மாதிரி ராக் ஸ்டேட்டாக வருது அப்படின்னம்னா நம்ம பிரேக்கர் கொண்டு வரோம் அப்படின்னம்னா நமக்கு வந்து 150 to 200 per hour பேசஸுங்க. பட் இது வந்து எக்ஸஸாகவும் சொல்லுவாங்க. சில பேர் எக்யூப்மெண்ட் ரெண்டலுக்கும் கொடுக்குறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஆளோட வேணும், லேபரோட வேணும்னா நமக்கு 150 to 250 வரைக்குமே சார்ஜ் பண்ணுறது எல்லாமே இருக்காங்க. ஸோ இது எல்லாமே குழி எடுக்கிறதுக்கானதுங்க. அடுத்து வந்து ஒரு PCC layer, plain cement concrete அப்படின்னு சொல்லுவோம். 40 mm ஜல்லியை போட்டு நம்ம பண்ணி கொடுக்குறதுங்க. ப்ரப்போர்ஷன் பார்த்தீங்கன்னா 1:4:8. ஒரு சட்டி சிமெண்ட்னா 4 சட்டி எம் சாண்டு, 8 சட்டி நம்ம 40 mm ஜல்லியை போட்டு 5 இன்ச்சு திக்கு, அதாவது 4.5 இன்ச்சு தான் வருங்க, 5 இன்ச்சு திக்கு அப்படின்னு ரவுண்டாக சொல்லிக்கிறது. இதை போட்டு கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து 16லேருந்து 17 ரூபா வந்து labour charge பண்ணுறாங்க. 5 இன்ச்சு திக்குக்கு ஒரு பிசிசி போடணும் அப்படின்னம்னா ஒவ்வொரு ஃபுட்டிங்குள்ளேயும் நம்ம போடுவோம் குழி எடுக்கிறதுல. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து, ஸ்கொயர் ஃபீட்டுனா ஒரு அடிக்கு ஒரு அடி அப்படிங்கிறதா, சிஎஃப்டினா 3 டைமென்ஷன் சேர்ந்தது சிஎஃப்டிங்க.
அடுத்த ஒர்க் பார்த்தீங்கன்னா ரேண்டம் ரபுல் மேசன்ட்ரிங்க. ரேண்டம் ரபுல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருங்கல்லையே வந்து நமக்கு இர்ரெகுலர் ஷேப்ல மேக்ஸிமம் ரேண்டம் ரபுல்ல தான் நம்ம கட்டுவோம். ஓகேங்களா? ஸோ அதை வந்து ரேண்டம் ரபுல் மேசன்ட்ரின்னு சொல்லுவாங்க. இதுக்கான ப்ரொபோஷன் பார்த்தீங்கன்னா 1:8, ஒரு பங்கு சிமெண்ட்னா 8 பங்கு எம்சாண்டு கலந்து இதை ஆர்ஆர் மேசன்ட்ரி பண்ணுறதுங்க. ஸோ இது சிஎஃப்டி கணக்கில் தான் பேசுவாங்க. இதை கட்டி கொடுக்கறதுக்கு ரேண்டம் ரபுல் பண்ணுறதுக்கு வந்து 25 to 28 ரூபா வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கோர்ஸ் ரபுல். கோர்ஸ் ரபுல்னா சைஸ் கல்லுங்க. ஆர்ஆர்னா அன்சைஸ் கல், இது வந்து கோர்ஸ் ரபுல்னா வந்து சைஸ் கல்லுன்னு சொல்லுவாங்க. ஸோ சைஸ் கல் நம்ம செங்கல் மாதிரி எடுத்து வச்சு கலவை போட்டு நல்லா பக்காவாக பேக் பண்ணி பண்ணணுங்க. ஸோ இதுக்கான ப்ரப்போசன் பார்த்தீங்கன்னா 1:7ங்க. ஒரு பங்கு சிமெண்ட்னா 7 பங்கு எம்சாண்டுங்க. இதுக்கான ரேட் பார்த்தீங்கன்னா சிஎஃப்டி வந்து 35 to 38 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க லேபருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குழி எடுத்தது எல்லாத்தையுமே ஃபில் பண்ணணும். எர்த்து அல்லது கிராவல் மண்ணை போட்டு நம்ம அதை ஃபில் பண்ணி தண்ணி விட்டு நல்லா கடப்பாரை விட்டு குத்தி கன்சால்டேட் பண்ணி லெவல் பண்ணி கொடுக்கறதுக்கு வந்து சிஎஃப்டிக்கு வந்து 7 ரூபா வந்து labour charge பண்ணுறாங்க. அடுத்து லெவல் பண்ணதுக்கு அப்புறங்க திருப்பியுமே ஒரு கிரிட் ஃபார்மேஷன் ஃபார்ம் பண்ணிங்க, அங்கங்கே கடப்பாரை விட்டு ஹோல் போட்டு நம்ம அந்த ஆன்டி டெர்மினேட் ஒர்க் பண்ணி கொடுக்கறதுக்கு வந்து ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து 2 ரூபா labour charge பண்ணுறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து item wise பண்ணால் இந்த மாதிரி தான் அவங்க சார்ஜஸ் சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் item wise போகல அப்படின்னோம்னா நம்ம லேபருக்காகவே ஒரு நாளைக்கு மம்புட்டி ஆள் மேசன் ஆளுக்குன்னு சம்பளம் தெரியும், அதை நீங்கள் கொடுத்து கூட நம்ம பண்ணிக்கலாங்க. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் பேஸ்மெண்ட்டுக்கு என்னென்ன ஒர்க் பண்ணுறோமோ அதுக்கான labour wise item wise ரேட்டை நம்ம பார்த்தாச்சுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சென்ட்ரிக்கான ஃபுல் டீட்டெயிலையும் நம்ம பார்ப்போம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.